இந்த கோவில் சுமார் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோவில்.
அனைத்து சமுதாயத்தினரும் சமூகத்தினரும் வேறு மதத்துக்காரங்க கூட நம்ம வழிவாய்க்கால் காளியம்மனை வழிபடுறாங்க.
பூமிதி விழாவில் ஒரு 2000 to 3000 பேர் கலந்து கொள்வாங்க. எல்லாம் சுற்றி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்தில் இருந்தும் எல்லாம் வந்து பூமிதி விழாவில் கலந்துக்குவாங்க.
வரும் வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீல நாட்டும், சனிக்கிழமை சத்தாவரணமும் சிறப்பாக நடக்கும். பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சேலம் மாநகரத்தில் சிறப்பு வாய்ந்த ஒரு பண்டிகை. அனைவரும் வருக, ஆதரவு தருக.
சார் வணக்கம். இந்த கோவிலானது தாதகாப்பட்டி மாரியம்மன் ஸ்ரீ valivaikaal kaliamman கோவில்.
இந்த கோவில் சுமார் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோவில். இந்த பகுதி மக்களுக்கு இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக நம்பப்படுகிறது. அதேபோல் இங்கு இருக்கிற குழந்தைகளிலிருந்து முதியவர் வரை தனக்கான கோரிக்கைகளை எல்லாம் வைத்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த கோரிக்கைகள் நிறைவேறுவதை அனுசரித்து தான் பூக்குழி இறங்குதல், பூங்கரகம் எடுத்தல், அளவு குத்துதல் இது போன்ற பிரார்த்தனைகளை செய்து வருகிறார்கள். அதே போல் இந்த பூ மிதிக்கிற அந்த பூக்குழியில் சுமார் 2000 பக்தர்களுக்கு மேல் வருடந்தோறும் இந்த பூக்குழியில் இறங்கி தன்னுடைய இறைவனுக்கு தன்னுடைய பக்தியை இதன் மூலம் செலுத்துகிறார்கள். அதேபோல் இந்த நம்ம குமார் அவர் தலைமையில் நீண்ட ஆண்டுகளாக இங்கு பூமிதித்து வரும் பக்தர்களுக்கு வருடந்தோறும் அன்னதானம் வழங்கி வருகிறார். இந்த தாதகாப்பட்டி கிராமம் சுற்று வட்டாரத்தில் உள்ள சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டத்தில் இந்த வழிவாய்க்கால் மாரியம்மன் காளியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த கோவில் ஆகும்.
valivaikaal kaliamman கோவில் பண்டிகை இன்று பூமிதி விழா. இன்று மதியம் 3 மணிக்கு மேல் பூமிதி விழா ஆரம்பித்து இப்பொழுது முழுமையாக பூமிதி விழா முடிந்தது. மற்றும் நாளை வியாழக்கிழமை தாதகாப்பட்டி மாரியம்மன் கோவில் காளியம்மன் கோவில் சார்பாக மிக சிறப்பாக பிரம்மாண்டமான வண்டி வேடிக்கை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது.
வரும் வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீல நாட்டும், சனிக்கிழமை சத்தாவரணமும் சிறப்பாக நடக்கும். அது சமயம் தாதகாப்பட்டி பிள்ளைக்கடை மைதானத்தில் தாதை மாரியம்மனும் valivaikaal காளியம்மனும் ஒன்று சேர்ந்து ஒரு சிறப்பான சத்தாவரண நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அன்று இரவு முழுதும் தாதகாப்பட்டியில் வான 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 வண்ணமயமான வான வேடிக்கை நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற இருக்கிறது. எங்களுடைய தாதகாப்பட்டி பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சேலம் மாநகரத்தில் சிறப்பு வாய்ந்த ஒரு பண்டிகை. அனைவரும் வருக, ஆதரவு தருக, அம்மன் அருள் பெறுக.
அருள்மிகு தாதை ஸ்ரீ valivaikaal kaliamman மாரியம்மன் அருளோடு இந்த பண்டிகை வந்து மிக சிறப்பான பண்டிகையாகும். தை மாதம் 1ஆம் தேதி முகூர்த்த கால் நட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டு விழா நடைபெறும். அது அடுத்த வாரம் கொடியேற்று விழா நடைபெறும். அதுக்கு அடுத்த வாரம் பண்டிகை சிறப்பாக சக்தி அழைப்பு விழா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை பூமிதி விழா. பூமிதி விழாவில் ஒரு 2000 to 3000 பேர் கலந்து கொள்வாங்க. எல்லாம் சுற்றி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்தில் இருந்தும் எல்லாம் வந்து பூமிதி விழாவில் கலந்துக்குவாங்க. நல்ல சிறப்பான நிகழ்ச்சியாக நடக்கும். அது ஒரு தேவஸ்தான கமிட்டியாரும் தீயணைப்புத்துறை, போலீஸ் எல்லாமே பாதுகாப்போட சிறப்பான ஒரு முறையில் நாங்கள் நடத்தி வருகிறோம். இது மிகவும் ஒரு பழமையான சக்தி வாய்ந்த அம்மன். வழிவாய்க்கால் காளியம்மன்கிட்ட வந்து எந்த வேண்டுதல் ஆனாலும் உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி ஒரு குழந்தை வரனாலும் சரி, கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டுதல் வச்சாலும் சரி, வேலை கிடைக்காம பசங்க இருந்தாலும் சரி, வந்து வேண்டுனாக்கா ஒரு 6 மாதம் to 1 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறிடும். அந்த மாதிரி நிறைவேறி நிறைய மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஸ்ரீ வழிவாய்க்கால் காளியம்மனுக்கு நன்றி.
50-60 வருடம் பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். இங்கே வந்து கிராமமாக இருந்து இப்போ வளர்ந்து மாநகரமாக வளர்ந்துருக்குது. நம்ம valivaikaal kaliamman அவர்கள் வந்து நம்ம உலகம் பூரா இருந்து மக்கள் வர்றாங்க. வெளிநாட்டிலிருந்தும் வந்து வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. அனைத்து சமுதாயத்தினரும் சமூகத்தினரும் வேறு மதத்துக்காரங்க கூட நம்ம வழிவாய்க்கால் காளியம்மனை வழிபடுறாங்க. அது முக்கியமாக கருதுகிறோம். வழிவாய்க்கால் காளியம்மனை வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு எல்லா வேண்டுதலும் நிறைவேறுது. அதுதாங்க அதனுடைய முக்கிய அம்சமாகும். அதனால் வந்து வெளிநாடு, வெளியூர், வெளி ஸ்டேட்டு, அது அங்கே எல்லா இடத்துலேருந்து மக்கள் வர்றாங்க. அதனால் வந்து ஊர் மக்கள் நம்ம வழிவாய்க்கால் எல்லாம் அனைவரும் கும்பிட்டு அருள் பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.